بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்புக்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த உலக வாழ்க்கையில ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலையை அடையக்கூடிய மனிதர்களாக இருக்கின்றோம். அதில் மிக முக்கியமான நிலை என்பது குடும்ப தலைவரான அந்த கணவர் என்கின்ற அந்த பொறுப்பை ஏற்கும் பொழுது அவர்களுக்கு அதிகப்படியான சுமைகளை சுமக்கக்கூடியவர்களாகவும் பொறுப்புகளை ஏற்று நடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எந்த அளவிற்கு என்றால் தன்னோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோராக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுடைய உடல் நலத்தை மனதில் கொண்டு செயலாற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேலும் அவர்களுடைய அன்றாட தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் என்று அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி தங்களுடைய உலக தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இவர்கள் மார்க்கம் என்று வரும் பொழுதும் மறுமைக்கான ஒரு செயல் என்று வரும் பொழுது இந்த இரண்டு விஷயங்கள்ல வழி தவறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்றால் அவங்க வீட்டுல ஒரு மரணமே ஏற்பட்டுருச்சுன்னா அந்த நேரத்துல சடங்கு சம்பிரதாயங்கள் நடக்கும். அதெல்லாம் வந்து என்ன பண்ணக்கூடியவர்களா, அங்கீகரிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. குர்ஆன் ஓதுவாங்க, ஃபாத்தியா செய்வாங்க. இந்த மாதிரியான செயல்களை தங்கள் குடும்பத்தாரை கண்டிக்காத நிலையில அவங்க என்ன பண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க, அனுசரிக்கக்கூடியவர்களாக, அதை அங்கீகரிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாத்த சிலரை தவிர. அப்போ நம்ம அல்லாஹ் கிட்ட அதிகமான முறையில பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். எந்த அளவுக்குன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்திற்காகவும் இம்மைக்காகவும் மறுமைக்காகவும் அதிக அதிகமான முறையில பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக், என் இறைவா எங்கள் இருவரையும் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்குவாயாக. வமின் சுரியத்தினா உம்மத்த முஸ்லிமத்தன் லக், எங்களுடைய தலைமுறையை உனக்கு கட்டுப்பட்ட சமுதாயமாக ஆக்குவாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிகமான முறையில பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. நாமும் இந்த மாதிரியான பிரார்த்தனைகளை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நல்லடியார்களா அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.